ஆஹா, கூண்டுக்குள்ள என்ன இருக்கு? குட்டி லவடு போல் இருக்கு. டே ஓனரே, இன்னைக்கு தாண்டா வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு வேலை பண்ணியிருக்க. இந்த எலி ரொம்ப நாளா என் கண்ணில் ஆட்டம் காமிச்சிட்டு இருந்து இன்னைக்கு சிக்கிட்டான். வெளியே வரட்டும். ஏய், இங்கிட்டு வா, வா, ஓடியா. இப்போ பிடிக்கிறேன் பாரு எப்படி. ஆ, புலா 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 புலா. ஏய், ஒழுக்கமா வந்துடு. நல்லா தாமஞ்சேரி ஆயிரம் ரூபா பத்துவேன். அம், எப்படி பிடிச்சோம் பாத்தியா? என்னடா கறி சோம்சம், நாங்களா ஆரஞ்சு சோம்சம். டே மச்சான், சொன்னா கேளு, அந்த பொண்ணு உனக்கு செட் ஆக மாட்டா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சொல்ற பேச்ச கேளு. பெரியவன் நான் சொல்றேன்ல, இப்படியெல்லாம் மண்டை ஆட்டக்கூடாது. என்ன மாதிரி ஆட்டணும்? எப்படி? நல்லா இல்லை. இப்படி ஆட்டணும். எப்படி ஆட்டம் பாரு. நீ என்னதான் ஆட்டு, அந்த பொண்ணு உனக்கு செட் ஆக மாட்டா. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். தரவாத, என்னையும் கரெக்ட் பண்ண பார்க்காத. நீ போய் அவளா ரெடி பண்றதுக்கு பாரு. ஆ, ஆனா செட் ஆக மாட்டா, அதையும் நான் சொல்லிடுறேன். அக்கா அக்கா, நான் சீட்டுக்காரன் வந்திருக்கேன்க்கா. சீட்டு பணம் தான் எட்டுவாங்க. தம்பி, அவரு வீட்டில் இல்லை, வியாபாரத்துக்கு போயிருக்காரு. நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க. இல்லக்கா, போன வாரமும் காசு தரல, இந்த வாரமும் தரலன்னா ஓனர் திட்டுவாருக்கா. தம்பி, அதான் சொல்றான்ல, கொஞ்சம் கேம்பப்பா, இங்க நிக்காத. ஒரு வாரம் வாங்கினா வர வாரம் வருவீங்களா? போங்க தயவு செஞ்சு.